ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறார். ஆமா தானே? எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இல்லை, பிறந்த நாள்லேருந்து காப்பாற்றுறாரு. தாயின் கருவில் உருவாமலும் அவர் தானே காப்பாற்றினாரு. நமக்கு தான் ரட்சிப்பின் நாள் ஒன்று இருக்கு, நான் மறுபடி பிறந்தேன்னு வச்சிருக்கிறோம். அவர் பிறக்கிற நாள்ல இருந்தே நம்மேல் கண்ணோக்கமாக இருந்தார். இந்த பிறக்கிற நாள் வரைக்கும் நமக்கு அவரை தெரியாது, ஆனா அவருக்கு நம்மளை நல்லாவே தெரியும். அவர் பிறக்கும் போதே, தாயின் கருவில் இருக்கும் போதே எரேமியா தீர்க்கதரிசனம் டிசைட் பண்ணிட்டாரு. பிறக்கும் போதே சிம்சோனை டிசைட் பண்ணிட்டார். பிறக்கும் போதே மோசேயை டிசைன் பண்ணிட்டார். பிறக்கும் போதே இயேசுவை டிசைன் பண்ணிட்டார். அவருக்கு பிறக்கும் போதே தெரியும் என்ன ஆக போகுது, ஏதாக போகுது. எனக்கு தான் அந்த நாள் வர வரைக்கும் வெயிட்டிங். அந்த நாள் வரும்போது எனக்கு என்ன ஆகுது தெரியுமா? இது வரைக்கும் நடத்தி கொண்டு வந்தாரு, இதுக்கு நான் நன்றி செலுத்துறது இல்லை. இப்போ நான் எதுக்கு நன்றி சொல்றேன்? ரட்சிக்கப்பட்ட அன்னையிலிருந்து ஆண்டவர் என்னை போஷித்தே வர்றார். சரி, அது கூட பரவாயில்லன்ட்டார் ஆண்டவர். ஓகேப்பா, இதுக்கு முன்னாடி நான் உன்னை காப்பாற்றல, யாரோ காப்பாற்றிருப்பாங்க போல. ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு தான் புதுசு புதுசாக உன்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்த்தேன், சரி அன்னையிலேருந்து காப்பாத்துறேனே வச்சுக்கோ ஏன் அப்படின்ட்டார். அப்பவும் நம்ம பாருங்க, ரட்சிக்கப்பட்ட அன்னையிலிருந்து ஒரு 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் அவர் தான் நடத்திக்கிட்டு வர்றாரு எல்லா நாளும். ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு பிரச்சனை வரும்போது 5 வருஷம் நடத்தினதையே மறந்துடுவோம், எப்படி நடத்தி கொண்டு வந்தாருங்கிறது மறந்துடுவோம். சில நேரங்களில் கர்த்தர் பெருசாக செஞ்சாதான் நமக்கு தெரியுது இல்லையா? கர்த்தர் வந்து மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், பெருசாக தெரியுது. குஷ்டரோகியை சுகமாக்கினார், பெருசாக தெரியுது. நல்லா கவனிச்சு பாருங்க. இதெல்லாம் விட என்ன தெரியுமா? டெய்லி நிமிஷம் நிமிஷம் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். ஏன்னா நம்மளை சுற்றி பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரியிறான். ஒரு நிமிஷம் மட்டும் கர்த்தர் கை எடுத்தார்னு வச்சுங்க, இந்நேரம் தூள் தூளா போயிருப்போம். நம்மெல்லாம் இருந்த இடமே காணாமல் போயிருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு? ஒவ்வொரு நாளும் பொக்கிஷமா பாதுகாத்து இருக்கிறாரு. ஆனா முறைப்பாடு என்ன செய்வாரோ, ஏது செய்வாரோ, என்ன ஆகும், என்ன ஆகும், ஆண்டவரே ஒரு பதிலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த முறைப்பாடை முதல்ல நிறுத்திடுங்க. ஏன்னா அந்த முறைப்பாடு ஒரு வகையான அவிசுவாசம்.